யூனிலாட்ரல் டிக்ளரேஷன் பண்ணி ரேடியோவில் ஆங்கில செய்தி கேட்டபோது எனக்கு ஒரு ஆசை, இப்படி உலகம் எப்படிப்பட்ட அம்மாவாக இருப்பார், மகளாக இருந்திருப்பார், பாட்டி பேத்தி, எவ்வளவு எவ்வளவு பாத்திரங்கள் இருக்கு இல்லையா? ஸோ போய் டெல்லியில் போய் இருந்து 21 நாள் அவங்களோட இருந்து இந்திராவின் கதைன்னு ஒரு புத்தகம் எழுதினேன். அதில் அரசியலே கிடையாது. இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒரு மனுஷியாக. இதே மாதிரி ராஜீவ்காந்தி அவர்களோடு 2 முறை பயணம் செய்த போதும் ஒரு பத்திரிகையாளராக நான் போகல, அவரை கவனிக்கும் ஒரு மனுஷியாக தான் போனேன். மதிப்புக்குரிய அப்துல் கலாம் அவர்கள், நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி அவர்களை பேட்டி கண்ட போது கூட அவருடைய மனித நேயம், அவருடைய மதிப்புகளை பற்றி தெரிந்து கொள்ளதான் நான் ஆசைப்பட்டேன். எனக்கு நம்முடைய முதல்வர் அவர்களை எப்படிப்பட்ட மனிதர், அவர் ரசனை என்னென்ன, அவருக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது, as a human being, ஒரு மனிதராக நான் அவரை பார்க்க எப்படிப்பட்ட அவர் பிள்ளையாக இருந்திருப்பார், அப்பாவாக இருந்திருப்பார், கணவராக இருந்திருப்பார், இதையெல்லாம் நம்ம உள்ளே போய் பார்த்தா எப்படி இருக்கும் ஆசை தோணித்து. இதுக்கும் நான் திரு சேகர் பாபு அவர்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். மிக அழகாக 3 புத்தகங்களை எனக்கு அனுப்பி வைத்தார். அது முதலாவது புத்தகம் ஸ்டாலின் என்ற தலைப்பிலே மூத்த பத்திரிகையாளர் சோலை எழுதின புத்தகம். ரெண்டாவது உங்களில் ஒருவன் என்று தன் வரலாற்றை முதல்வர் அவர்கள் எழுதின முதல் பாகம். மூன்றாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம், 800 பக்கங்கள் கொண்ட அவரும் நானும் என்கிற துர்கா ஸ்டாலின் அவர்கள் எழுதிய ஒரு அருமையான புத்தகம். இது ஸ்டாலின் அவர்கள் வளர்ந்த பிறகு மரத்தை பிடுங்கி இன்னொரு இடத்துல நடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லை. அம்மாவோட கருவில் இருக்கிறச்சே அவருக்கு அரசியல் பற்றின விதை அவருக்குள்ள ஊன்றப்பட்டு விட்டது. அப்புறம் இலை இலையாக இலை இலையாக துளிர்த்து பல இன்னல்களை சந்தித்து இன்னைக்கு ஒரு மாபெரும் ஆலமரமாக அவர் இருக்கிறார். இது இவருடைய அரசியலை பற்றி, அவருடைய திட்டங்கள் பற்றி, நல்ல செயல்பாடுகள் பற்றி எல்லாம் கவிதா அவர்கள் கூட பேசினாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் திருப்பி நான் சொல்கிறேன், அவர் ஒரு மனிதராக நம்ம எல்லாருக்குமே பாத்திரங்கள் உண்டு. பிறந்த உடனேயே யாருக்கோ மகள், மகன், சகோதரி, சகோதரன், மருமகன், பேரன், அந்த மாதிரி எல்லா உறவுகள் பிறந்த உடனே வந்துடுறது. நம்ம வளர வளர மாணவன், ஆசிரியர், நண்பர்கள், அதுவும் வளர வளர கல்யாணமான பிறகு கணவன், மனைவி, மாமனார், மாமியார், குழந்தைகள், தகப்பன் என்றார். இந்த மாதிரி பல பாத்திரங்கள் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அந்த மாதிரி முதலமைச்சரை பார்த்தபோது பல பாத்திரங்கள், ஆனால் அதெல்லாம் பற்றி பேச எனக்கு நேரம் இல்லை. 3 பாத்திரங்கள் பற்றி மட்டும் அவருடைய அந்த ரோல்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். ஒரு மகனாக, ஒரு கணவனாக, ஒரு அப்பாவாக நான் பார்த்து ரசித்து தெரிந்து கொண்டு சிலிர்த்த சில விஷயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பத்திரிகையாளர் சோலை எழுதிய ஸ்டாலின் என்ற புத்தகம் ரொம்ப என்னை பாதிச்சது. அதாவது 23 வயசு, கல்யாணம் ஆகி 5 மாதம், புது மனைவியை நேருக்கு நேர் கூட பார்த்து பேச வாய்ப்பு கிட்டாத அந்த சந்தர்ப்பத்தில் மீசா கைதியாக உள்ளே போய் சாலிட்டரி செல் என்று சொல்லக்கூடிய அந்த தனிமையான அந்த சிறை அறையிலே கொட்டை, அது வந்து சாலிட்டரி செல்னா எப்படி இருக்கும் தெரியுமா? நீங்களாம் யாராவது ஒருத்தர் கற்பனை பண்ணி பாருங்க. கதவை மூடிட்டாங்கன்னா கீராக கூட உள்ள வெளிச்சம் வராது. அந்த மாதிரி கும்மிருட்டு, வெளியில் இழுத்து போட்டு இஷ்டப்பட்டபடி கண்டபடி கொடுமைப்படுத்தி அடித்து ரத்தம் வழியறதுக்கு துடைக்க பஞ்சு கூட கொடுக்கல, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது. அந்த இருட்டறையில் வந்து தடவினா சில பஞ்சு கையில் கிடச்சிதான். என்னன்னு பார்த்தா இவங்களை போடுறதுக்கு முன்னாடி அங்கே தொழு நோயாளிகளை வைத்திருக்காங்க, அவங்க உபயோகப்படுத்துகிற பஞ்சு அதை சுத்தம் கூட பண்ணலை. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் படிக்கும்போது அது அவர் சொல்கிறார், அவர் சோலை என்னமா சொல்கிறாருனாக்கா, எது குறித்தும் கலங்காமல் அவர் இருந்ததை குறிப்பிடும் சோலை, சிறை வாழ்க்கை அவருடைய அரசியல் பயணத்துக்கு சரியான பாதை அமைத்து தந்தது. துன்பங்களை துச்சம் என கருதும் மனப்போக்கு, பொறுமை, சகிப்புத்தன்மை ஆகிய நற்குணங்கள் அவரிடம் அடைக்கலம் புகுந்தன. சுருங்கச் சொன்னால் சிறை அவரை சிறந்த அரசியல்வாதியாக செதுக்கி அனுப்பியதுங்கிறார். ஆனால் உங்களில் ஒருவர் அந்த புத்தகத்தில் திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருனாக்கா, தன்னை செதுக்கியவர்கள் யார் யார் என்று ரொம்ப அழகாக குறிப்பிடுறார். சுருக்கமாக, கொள்கையோடு வாழ பெரியாரும், இயக்கத்தை கட்டுக்கோப்போடு அரவணைத்து நடத்தி செல்ல அறிஞர் அண்ணாவும், எந்த சூழலிலும் இயக்கத்தை உயிர்ப்போடு வைத்திருப்பதை கலைஞரிடமிருந்தும், பொறுமை, அடக்கம், தெளிவு, துணிச்சலோடு செயல்பட வேண்டிய அவசியத்தை பேராசிரியரிடமிருந்து கற்றுக்கொண்டேன். இந்த நால்வர் தான் என்னை செதுக்கிய சிற்பிகள்னு சொல்லியிருக்கார். எனக்கு வந்து இது ஏற்கனவே நான் சொன்னது போல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச புஸ்தகம், என்னை பாதித்த புஸ்தகம்னா திருமதி துர்கா அவர்கள் எழுதிய அவரும் நானும். இது வந்து சீரியலான போது தளபதியும் நானும்னு வந்தது. 5 வருஷம் தொடராக வந்தது. அப்போவே இது ஒரு பெரிய ஒரு ஆர்வத்தை, ஒரு பெரிய ரிப்பிள்ஸ்ன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில், அந்த மாதிரி ஒரு மக்களிடையே எதிர்பார்ப்பு. இப்படி கூடவா நான் அறிந்த வரையில் உலகத் தலைவர் யாரோட மனைவியும் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை சரித்திரம் எழுதியதே கிடையாது.
இதில் எல்லாத்தோட என்ன ரொம்ப அழகுன்னா அவங்க வெளிப்படைத்தன்மையோடு அதை எழுதியிருக்காங்க. நண்பகத்தன்மை. ஒரு விஷயம் ஆத்தென்டிக்காக இருக்கா, அது சத்தியமாக இருக்கா, உண்மை பூர்வமாக இருந்தால் அதுக்கு தனி மதிப்பு. துர்கா அவர்கள் எழுதியுள்ள அவரும் நானும் பக்கத்து பக்கம் வரிக்கு வரி வார்த்தைக்கு வார்த்தை உண்மையோடு இருக்கிறது. இது 800 பக்க புத்தகம். இதை நான் கையில் எடுத்த போது நண்பர்களே உண்மையாக சொல்கிறேன், கீழே வைக்காம ஒரு கதை புஸ்தகத்தை எப்படி படிப்பேனோ அப்படி படித்தேன். அவ்வளவு சுவாரஸ்யமான விஷயங்கள். ஏன்னா இப்படி கூடவா இருக்க முடியும்? அதாவது நம்ம வீட்டிலலாம் ஒரு சாதாரண ஒரு மத்திய வகுப்பு அதை சார்ந்த ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி எப்படி இருப்பாங்க, அப்பா பிள்ளை எப்படி இருப்பாங்க, அது இதை விட ரொம்ப சிறப்பாக யதார்த்தமாக அவருடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது. முதல்ல அவரை மகனாக பார்க்கலாம். பிறக்கும் போதே தலைவருக்கு மகனாக பிறந்த போதும் அவர் அப்பான்னு கூப்பிட்டதை விட தலைவர்னு கூப்பிட்டது தான் ரொம்ப ஜாஸ்தி. கலைஞர் பார் அவருக்கு இருந்ததை அன்புன்னு சொல்ல முடியாது, பக்தி. அது பக்தி, தெய்வத்திடம் இருக்கும் பக்தி அப்பா கிட்ட அவர் காமிச்சிருக்காரு. அவர் அவரின்றி நான் இல்லை என்று வெகு அடக்கமாக உண்மைபூர்வமாக உருக்கமாக அந்த புத்தகத்திலே சொல்லியிருக்கிறார். அப்பாவுக்கு பயந்த பிள்ளையாக இருந்தபோது அம்மாவின் செல்ல பிள்ளையாக இருந்திருக்கிறார். மிக பெரிய குடும்பத்தை, கூட்டு குடும்பத்தை சேதாரம் இல்லாமல் மிக அழகாக பாகுபாடு இல்லாமல், இவன் முக்கியம் அவன் முக்கியம் இல்லை அவன் வசதி அந்த மாதிரி ஒரு உணர்வே இல்லாமல் மிக அழகாக அரவணைத்து கொண்டு போனதில் அம்மாவை தன்னுடைய மிகப்பெரிய ஒரு உதாரணமாக முதல்வர் அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். திருமணமான உடனே துர்கா அவர்களிடம், நீ அம்மா மாதிரி பெருசாக போட்டு வச்சுக்கோ, அம்மா மாதிரி நீளமான கயிறு அடிக்கை போட்டுக்கோ, அம்மா மாதிரி கூட்டு குடும்பத்தை மிக அழகாக அரவணைத்து செல்ல கற்றுக்கொள்ள சொன்னதை சிரமேற்று துர்கா அவர்கள் அந்நியிலேருந்தே பெரிய போட்டு நீண்ட கை அப்படி கணவனுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படியே தான் அவங்களும் மாறிட்டாங்க. அவர் சொல்கிறார், சின்ன வயசுல எனக்கு அம்மா ஒரு நடவண்டி வாங்கி கொடுத்தார் கோபாலபுரம் வீட்டில். அந்த நடவண்டியை வச்சு வீட்டுக்குள்ளே போயிட்டே இருப்பாங்க. அவர் சொல்கிறார், அப்போது கிடைத்த பயிற்சி தான் இப்போதும் நான் நடைப்பயிற்சியை விடாமல் செய்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் எல்லாருமே படிச்சிருப்பீங்க அவரும் நானுங்கிற புத்தகத்தை. படிக்காதவங்க தயவு செஞ்சு உடனே போய் அதை வாங்கி படிங்க.
இது வந்து திமுக கட்சிக்காரர்கள் தான் படிக்கணுங்கிறதே இல்லை, இதர கட்சிக்காரர்கள் கூட இந்த புத்தகத்தை படிக்கும்போது ஒரு நல்ல தாம்பத்தியம் எப்படி இருக்க வேண்டும், விட்டு கொடுத்து அனுசரித்து மரியாதை கொடுத்து அன்பினால் எப்படி ஒருவரை ஒருவர் ஆள வேண்டுங்கிறதெல்லாம் அந்த புஸ்தகத்தில் அவ்வளோ அழகாக இருக்கு. இது வந்து நிஜமாக சொல்கிறேன், துர்கா அவர்கள் நேரில் உட்கார்ந்து கொண்டு நம்ம கையை பிடிச்சிட்டு தன் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை மனப்பூர்வமாக சொல்வது போல அப்படி ஒரு யதார்த்தம். மிக மிக நான் ரொம்ப ரசித்த, அண்மையில் ரசித்த புத்தகம் எது என்று கேட்டால் அவரும் நானும் தான். ஒரு கூட்டு குடும்பத்தில் எப்படி வாழணும், என்னென்ன அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சுக்கணும், எங்கே விட்டு கொடுக்கணும், எங்கே கண்டிப்பாக இருக்கணும், அத்தனையும் ரொம்ப அழகாக அந்த புத்தகத்தில் ஒரு அட்வைஸ் மாதிரி இல்லை, படிக்க படிக்க ஒரு கதை படிக்கிறாப்புல இருக்கு. ஆனால் அத்தனையும் நிஜம். அவர் சொல்கிறார், எப்படி வந்து ஒரு அவர் நல்ல மகனாக இருந்த மாதிரி எப்படி ஒரு நல்ல அப்பாவாக இருந்திருக்கார் அப்படிங்கிறத பார்க்கும்போது, ஸ்கூல் கிளம்புறப்போ குழந்தைய எங்கள் வீட்டுக்காரங்க தான் குளிப்பாட்டி ஷூ சாக்ஸ் எல்லாம் மாட்டி சாப்பாடு ஊட்டி கிளப்பி விடுவாங்க. உதயா பிறந்த பிறகு எனக்கு ஹேர்னியா ஆப்ரேஷன் நடந்ததால் குனிந்து நிமிர்ந்து வேலை செய்ய முடியாத நிலையில் இருந்தேன். அதனால காலையில் குழந்தைகளை குளிக்க சாப்பிட வச்சு ஸ்கூலில் விட்டுட்டு வர பொறுப்பை அவங்களா ஏற்றுக்கிட்டாங்க. கடமையாக இதை அவர் செய்யலை, ஒவ்வொன்றையும் ரசித்து ரசித்து செஞ்சார். ராத்திரியில் குழந்தைங்க அழுதா கூட என்ன எழுப்ப மாட்டார், அவரே எழுந்து டாய்லெட் அழைச்சிட்டு போய் என்னென்ன அந்த குழந்தைக்கு தேவையோ அதை செய்வார். பொறுமையாக உட்காந்து பாடங்களை சொல்லிக் கொடுப்பாரு. ரொம்ப ஆசை ஆசையாக குழந்தைகள் விரும்பின பொருள்களை எல்லாம் தேடி தேடி வாங்கிட்டு வருவார். நானாவது கொஞ்சம் திட்டுவேன், ஆனால் அவர் ரொம்ப பொறுமை. எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது அவரோட அந்த அழகான சிரிப்பு, அந்த கன்னத்தில் குழி விழ. இன்றைக்கும் பாருங்கள், நீங்கள் நேற்றுக்கு பார்த்தாங்க அந்த பாம்பேயில் இப்போ ஒரு இந்தியா மீட்டிங் நேற்று நடந்ததை காமிச்சாங்க. க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது இந்த இடத்துல அழகாக குழி விழுறது அவருக்கு ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. நமக்கே பிடிக்குதுன்னா துர்கா அதை ரசித்து மயங்கி போனதில் ஆச்சரியம் ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி 40 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு கணவன் இருந்திருக்கிறாருங்கிறத நினைக்கும் போது, அப்பா இருந்திருக்கிறாருங்கிறத நினைக்கும் போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா 40 வருஷம் முன்னாடி சமுதாயம் எப்படி இருந்தது? நான் ஆம்பளை, நான் வீட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டேன், குழந்தையெல்லாம் நான் பார்த்துக்க மாட்டேன், அப்படிப்பட்ட மனப்பான்மை தானே பல ஆண்களுக்கு இருந்தது. பட் இவர் மட்டும் எப்படி இப்படி வித்தியாசமாக இருந்தார்? அது உள்ளே போய் பார்க்கும்போது ரொம்ப சிலிர்ப்பாக இருக்குது. ஏன்னா எத்தனை கணவன்மார்கள் மனைவிக்கு இப்படி இதமாக ஒரு விளம்பரத்துக்காக இல்லாமல் இருந்திருப்பாங்க. அது அதே மாதிரி அப்பா சிஎம், என்ன எளிமையாக இருந்திருக்காங்க தெரியுமா? ஸ்கூட்டரில் பின்னால் துர்கா அவர்களை உட்கார வைத்துக்கொண்டு பெண்ணை மடியில் வச்சு செந்தாமரையை ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் வளர்ந்துட்ட உதயநிதியை நிற்க வச்சுட்டு ஸ்கூட்டரில் போயிருக்காங்க நைட் ஷோக்கெல்லாம். இதெல்லாம் நினச்சி பார்க்க முடியுமா? எவ்வளோ ஒரு எளிமை இருந்தால் அந்த மாதிரி இருக்க முடியும். அது இன்னொரு விஷயம், 80s சென்னையில் தண்ணி கஷ்டம் ரொம்ப இருந்தது. அந்த மாதிரி நடுராத்திரியிலலாம் லாரியில் தண்ணி வரும், பம்பில் நான் உட்காந்து அடிப்போம், நாங்கள் எங்கள் வீட்டில் கூட பண்ணியிருக்கோம். ஆனால் அம்மாவும் மனைவியும் லாரி வந்தோடனே தண்ணி பிடிச்சிட்டு வந்தால் இப்படியே எழுதியிருக்காங்க துர்கா, கையை மடித்து கட்டி கொண்டு அந்த குடத்தையெல்லாம் வாங்கிட்டு போய் ரூம் ரூமா ட்ரம்மில் தண்ணி ரொப்புவார். என்னங்க இது எத்தனை பேர் பண்ணுவாங்க? இதை யோசிச்சு பாருங்க. சிஎம் அப்பா வெரச்சா ஓடி வர 10 ஆண்கள் இருப்பாங்க. ஆனாலும் இது என் குடும்பம், என்னோட அம்மா, என் மனைவி, அவங்க பொறுப்பை நான் பகிர்ந்துக்கணும்னு அந்த
இந்த மாதிரி நிறைய உதாரணங்களை நான் உங்களுக்கு இந்த புஸ்தகம் பூரா இருக்குது, தயவு பண்ணி வாங்கி படிங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன், அம்மா மாதிரி மனைவி இருக்கணும்னு ஆசைப்பட்ட மாதிரி அவங்க மாற்றிட்டாங்க. அதே மாதிரி தன் கணவர் நடிக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. குறிஞ்சி மலர் முடிஞ்ச பிறகு சூர்யா அப்படிங்கிற தொடர் ஆன அப்புறம் தன்னுடைய இந்த மாதிரி பிடிக்கலைங்கிறத அவர்கிட்ட சொன்னபோது நடிக்கிறதே நிறுத்திட்டார். விட்டு கொடுத்தல், பரஸ்பர மரியாதையோடு அன்போடு காதலோடு விட்டு கொடுக்குற தாம்பத்தியம் எப்போவுமே அலாதி. அவங்க எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருந்துட்டு இருக்காங்க. இதில் வந்து ரொம்ப வித்தியாசமான சில, ஏன்னா உண்மை பூர்வமாக இங்கிலீஷ் வந்து கேண்டிட்னு சொல்லுவாங்க. கேண்டிட் டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னா எதையுமே மறைக்காமல் வெளிப்படையாக நம்பகத்தன்மையோடு சொல்வதுக்கு பேர் தான் கேண்டிட். இவங்க துர்கா அவர்கள் சொல்லியிருக்காங்க, கல்யாணமான புதுசில் சில நாட்கள் தான் இருக்குது. இவங்க வீட்டில் பழக்கம் இல்லை, தலைவர்களெல்லாம் வந்து தலைவர்னு சொல்லியெல்லாம் அவங்களுக்கு பழக்கம் இல்லைன்னா அந்த மாதிரி அரசியல் குடும்பத்திலே அவங்க வரல. அப்போது முதல்வர் அவர்கள் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, தலைவர்களெல்லாம் பேர் சொல்லி கூப்பிடாது. அதை மறந்துட்டு என்னங்க அன்பழகன் வந்திருக்காருன்னு சொன்னோடனே பலார்னு ஒரு அற விட்டுருக்காரு. தன்னை கணவன் தான் அரைஞ்சதை கூட அந்த புத்தகத்தில் இன்னும் தான் சொல்லுவாங்களாங்க. முதலமைச்சராக இருக்காரு, நாடு பூரா அறிந்த ஒரு தாம்பதியாக இருக்காங்க. அப்போ வந்து கணவன் அரைஞ்சதை சொல்வாரா? அதான் அதை சொல்லிட்டு துர்கா அவங்க சொல்கிறாங்க, நான் தப்பு பண்ணேன், அவர் சொல்லியிருக்கார் தலைவர்களை பேர் சொல்லி கூப்பிடாதேன்னு, நான் தப்பு பண்ணேன், அதனால் அன்றைக்கி அது சரிதான் சொல்கிறார். இதே மாதிரி எனக்கு இன்னும் அந்த புத்தகத்தில் பிடிச்ச ரொம்ப பெரிய விஷயம், ஸ்டாலின் அவர்கள் சிறையில் இருந்தபோது தினோதா கபாலீஸ்வரர் கோவிலுக்கு போய் வேண்டிக் கொண்டதையும், அப்புறம் அவங்க கோபாலபுரம் தெருவிலேயே இருந்த பிற்பாடு இந்த கண்ணன் கிருஷ்ணர் கோவிலுக்கு போய் கண்ணீர் மல்க நின்றதையும், புட்டபர்த்திக்கும் ஷீரடிக்கும் போய் அங்கே தரிசனம் செய்ததையும், ஏதாவது பிரச்சனை என்றால் தன்னுடைய குலதெய்வமான அங்காள அம்மனை வேண்டிக் கொள்வதை பற்றி அழகாக ஒளிவு மறைவில்லாமல் இருக்காங்க. இன்னொருத்தர் தான் என்ன சொல்லுவாங்க, என்னத்துக்கு அவருக்கு தான் நம்பிக்கை இல்லை, நீங்கள் ஏன் எதனா எழுதுறீங்க, யாராவது ஏதாவது இதை பற்றி பேச மாட்டாங்களான்னு பேசிட்டு போட்டோம். வீடு கட்டும்போது கேட்டிருக்காரு அவர் முதல்வர்கிட்ட, என்னங்க எனக்கு ஒரு பூஜை அறை ஆசை, உன் இஷ்டப்படி இருந்துக்கோ. எத்தனை பேருமே சொல்லுவாங்க, என் வீட்டில் பூஜை என் மனைவி பண்ணுறா, கோவிலுக்கு போகிறாங்கிறத வெளிப்படையாக துர்கா அவர்கள் பிளாக் அண்ட் ஒயிட்ல சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு மனத்திண்மை, நேர்மை இருந்தால் இதெல்லாம் சாத்தியம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ங்க. மனைவியோட சுதந்திரத்திலே தலையிடாமல் treating her as an individual with likes and dislikes. மனைவிக்கென்று ரசனை இருக்கிறது, மனைவிக்கென்று விருப்பு வெறுப்புகள் இருக்கின்றன, அதை நான் மதித்து அவளை மனுஷியாக நடத்த வேண்டும் நடத்தினாரே, இதை விட என்னங்க பெரிய பெரிய குணம் இருக்க முடியும். தயவு பண்ணி இந்த புத்தகத்தை தயவு செஞ்சு எல்லாரும் படிக்காதவங்க வாங்கி படிங்க. இந்த புத்தகங்களை முக்கியமாக அவரும் நானும் இந்த புத்தகத்தை எனக்கு கொடுத்து பல வித்தியாசமான நுணுக்கமான என்னை மகிழ்வித்து கைத்தட்ட வைத்த பல அனுபவங்களை அவரை பார்த்து புரிந்து கொள்வதற்கு எனக்கு வாய்ப்பு தந்தது திரு சேகர் பாபு அவர்கள் தான். ஐயா, thank you so much. நீங்கள் என்னை இங்கே பேச கூப்பிட்டதுக்கும் நன்றி. எனக்கு அந்த புத்தகங்களெல்லாம் கொடுத்து நமது முதல்வரை வெவ்வேறு கோணங்களிலிருந்து பார்த்து புரிந்து கொண்டு பாராட்ட மகிழ எனக்கு நீங்கள் வாய்ப்பு தந்ததற்காக நன்றி. முதல்வர் அவர்கள், அவர் குடும்பம் பல பல ஆண்டுகள் அமோகமாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.